அத்திமுகத்தோனே அரனார் திருமகனே, சக்தியின் புத்திரனே சரிந்த வயிற்றோனே, முக்தி அளிக்கின்ற முருகருக்கு மூத்தோனே, முக்தி அளிக்கின்ற முருகருக்கு மூத்தோனே, வித்தை எமக்கருளும் வேலனுக்கு மூத்தோனே.
ஆ ஆ ஆ
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணன் தன் மகனே,
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணன தன் மகனே.
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணன் தன் மகனே,
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணன தன் மகனே.
கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடைவாய்,
கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடைவார்.
வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே முன்னடைவாய்,
வேலருக்கு முன் பிறந்த நாயகனே முன்னடைவார்.
வெம்படியில் பிள்ளையாரே விக்கினரே முன்னடைவாய்,
வெம்படியில் பிள்ளையாரே விக்கினரே முன்னடைவார்.
ஏழை வயிற்றோனே பெரிச்சாளி வாகனனே, காரண மால்மருகா செல்வ கணபதியே, சீரான நல்மருகா சீரான நல்மருகா செல்வ கணபதியே. ஒற்றை கொம்போனே உமையவள் திருமகனே,
ஒற்றை கொம்போனே உமையவள் திருமகனே.
கச்சை சடை அணிந்த கங்காதரன் மகனே,
கச்சை சடையணிந்த கங்காதரன் மகனே.
வித்தைக்கு விநாயகனே
வித்தைக்கு விநாயகனே
வெண்ணை உண்டோன் மருகா
அப்படி
மந்த கரிமுகமாயோன் மருகோனே
மந்த கரிமுகமாயோன் மருகோனே
ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே
ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே
அந்த மத வாரணனே தர்பகனே முன்னடைவாய்
பஞ்சமக வரணனே தர்ப்பகனே முன்னடைவாய்
சடைபுனையும் சங்கரனா சற்புத்திரா வாருமையா
சடைமுனையோ சங்கரனா சர்புத்திர வாரோமையா
நெஞ்சினிலே குடியிருந்து
குடியிருந்து
நீ எனக்கு முன்னடைவாய் போ போ
நெஞ்சினிலே குடியிருந்து நீ எனக்கு முன்னடைவா.
குடியிருந்து பஞ்சஞ்சி மெல்லடியாள் பார்வதி புத்திரனே
பஞ்சந்தி முன்னடைய பார்வதியால் புத்திரனே
வேழ முகத்தோனே விநாயகனே முன்னடைவாய்
வேணமுகத்தோனே நாயகனே முன்னடைவாய்.
முன்னடக்கும் பிள்ளையார்க்கு
முன்னடக்கும் பிள்ளையார்க்கே
கண்ணடக்கம் பொன்னாலே
கண்ணடக்கும் பொன்னாலே
கண்ணடக்கம் பொன்னாலே
கண்ணடக்கும் பொன்னாலே
காற்சிலம்பு முத்தாலே
கால் சிலம்பு முத்தாலே
முத்தாலே தண்டை கொஞ்ச
தண்டை கொஞ்ச
தண்டைகள் கொஞ்ச
தண்டைகள் கொஞ்ச
முன்னடைவாய் பிள்ளையாரே. ஓ ஓ செல்வ கணபதியே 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 அப்படி அப்படி கணபதியே
கணபதியே கணபதியே
சீர்வாதம் நான் மறவே நான் மறவே நான் மறவே
செல்வ கணபதியே கணபதியே கணபதியே
கணபதியே.
சீர்பாதம் நான் மறவே நான் மறவே நான் மறவே.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே.
ஆ அப்படி.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே.
ஆமா.
செந்தில் நகர் சேவகா என்று, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேபவாராதே வினை, மேபவாராதே வினை. சொல்லும் அறியேன் சுதியறியே, சொல்லும் அறியேன் சுதியறியே, சொற்கள் சுமக்கும் பொருளறியே.
சொல்லும் அரியே சுதியறியே, சொல்லும் அரியே சுதியறியே, சொற்கள் சுமக்கும் பொருளறியே.
சொல்லை சொல்லும் விதியறியே, சொல்லை சொல்லும் விதியறியே, தோய்ந்து சொல்லு நான் அறியே.
சொல்ல சொல்லும் விதியறியே, சொல்ல சொல்லும் விதியறியே, தோய்ந்து சொல்ல ஆனறியே.
எல்லையில்லாதொரு ஞான ஒளி, எல்லையில்லாதொரு ஞான ஒளி என் இதயத்தமர்ந்து அருமுகமா.
எல்லையில்லாதொரு ஞான மொழி, எல்லையில்லாதொரு ஞான மொழி இதயத்தமர்ந்து அறந்திடுமா.
என் இதயத்தமர்ந்து அருமுகமா. சொல்லை வெள்ளம் என பெருக்கும், சொல்லை வெள்ளம் என பெருக்கும், தோற்றம் கண்டேன் சுடர் கண்டேன்.
வெள்ளம் என பெருகும், சொல்ல வெள்ளம் என பெருகும், சொல்ல வெள்ளம் என பெருகும், தோற்றம் கண்டே சுடர் கண்டே.
சொல்லும் அறியே சுதியறியே, சொல்லும் அறியே
சுதியறியே சுதியறியே பொருளறியே.
சொற்கள் சுமத்தும் பொருள் அறியே. பாடும் பரிவே நனி சேவலன,
ஆடும் பணிவே அணி சேவலன்ன,
பாடும் பரிவே நனி சேவலன,
ஆடும் பணிவே அணி சேவலன்ன,
பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடுகயமா முகனை செருவில்
தேடுகயமான் முகனே செருவில்
சாட்டும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாயிலதாய், உருவாய் அருவாய் உளதாயிலதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் புகிராய் கதியாய் விதியாய், கருவாய் புகிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் வாழ் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள்.
அப்படி அப்படி ஆ ஆமா.
தூய ஒரு பளிங்கு போல் வாழ் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள். இங்கு வாராது இட, இங்கு வாராது இட.
அப்படி ஆ ஆ ஆ ஆ ஆ
தாயே சரஸ்வதியே சரஸ்வதியே
சரஸ்வதியே
தாயே சரஸ்வதியே,
சரஸ்வதியே
சங்கரியே முன்னடைவாய் முன்னடைவாய்
தாயே சரஸ்வதியே சரஸ்வதியே
சரஸ்வதியே.
சங்கரிய முன்னடைவாய் முன்னடைவாய்.
எந்தாயே கலைவாணி கலைவாணி,
கலைவாணி
ஏகவல்லி நாயகியே நாயகியே,
எந்தாயே கலைவாணி கலைவாணி
தாயே கலைவாணி,
ஏகவல்லி நாயகியே நாயகியே
வாணி சரஸ்வதியே
வாணி சரஸ்வதியே
கலைவாணி சரஸ்வதியே
கலை வாணி சரஸ்வதியே
எங்கள் நாவில் குடியிருப்பாய்.
கலைவாணி சரஸ்வதியே வாணி சரஸ்வதியே நாவினிலே குடியிருப்பாய்.
வெள்ளை கலை உடுத்து கலை உடுத்து
கலை உடுத்து
வெள்ளை கலை உடுத்து
கலை உடுத்து
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள்.
வெள்ளை கலை உடுத்து கலை உடுத்து
கலை உடுத்து
வெள்ளை தாமரையில் வைத்திருப்பார்.
சொல்லெடுத்து எனக்கு தந்தாள்.
சொல்லெடுத்து எனக்கு தந்தாய்,
தமிழ் சொல்லெடுத்து எனக்கு தந்தாள்.
சொல்லெடுத்து எனக்கு தந்தாய்,
அம்மை வில்லெடுத்து பாட வைப்பாள்.
சொல்லெடுத்து எனக்கு தந்தாய், சொல்லெடுத்து எனக்கு தந்தாய், வில்லெடுத்து பாட வைப்பாய்.
தாழ் பணிந்து பாட வந்தோம் முத்தாரம்மை தேவியம்மா.
தான் பணிந்து பாட வந்தோம் முத்தாரம்மை தேவியம்மா.
தாழ் பணிந்து பாடுகின்றோம் மாரி முத்தாரம்மை அம்மா.
தான் பணிந்து பாட வந்தோம் மாரி முத்தாரம்மையம்மா.
தாரணியில் நல் புகழை தாயே நீ தந்திடுவாய்.
தாரணியன் புகழே தாயே நீ தந்திடுவாய்.
பார்வதிபுரம் அதிலே திருக்கோவில் கொண்டவளே.
பார்வதிபுரம் தன்னிலே திருக்கோவில் கொண்டவளே.
பாடுவேனே நான் உன்னை பலகாலம் உன்னை தொழுது.
பாடுவேனே நான் உன்னை பலகாலம் உன்னை தொழுதே.
ஊருக்குள்ளே உற்ற புகழ் உத்தமியே கொடுத்திடுவாய்.
ஊருக்குள்ளே உற்றே புகழ் உத்தமியே கொடுத்திடுவாள்.
வில்லெடுத்து பாட வந்தோ
வில்லெடுத்து பாட வந்தோ,
ஆதிசக்தி முத்தாரம்மா.
வில்லெடுத்து பாட வந்தோ, வில்லெடுத்து பாட வந்தோ ஆதிசக்தி முத்தாரம்மா.
போடு போடு. மையானம் குடிகொள்ளும் ஆண்டவனே சுடலை ஐயா.
மையான குடிகொள்ளும் ஆண்டவனே சுடலை ஐயா.
மையான கரை வாழும் சுடலை மாட சுவாமி.
மையான கரை வாழும் சுடலை மாடசாமி
உம்முடைய வாசலிலே வில்லிசைத்து பாட வந்தோ.
உன்னுடைய வாசலில் வில்லிசைத்து பாட வந்தோம்.
தப்பு பிழைதான் பொறுத்து தயவுடன் பாட வைப்பாய்.
தப்பு பிழை தான் பொறுத்து தயவுடன் பாட வைப்பார்.
குற்றம் குறைதான் பொறுத்து குணமுடன் பாட வைப்பாய்.
குற்றங்குறை தான் பொறுத்து குணமுடன் பாட வைப்பார்.
சுடரொளியில் பிறந்தவரே,
சுடரொளியில் பிறந்தவளே,
ஐயான சுடலை வாழும் தெய்வம் நீயே.
சுடரொளியில் பிறந்தவளே, சுடரொளியில் பிறந்தவளே, சுடலை மாடசாமி தெய்வநீயே.
பேச்சியம்மா பேச்சியம்மா அருள் புரிவாய்.
பேச்சியம்மா பேச்சியம்மாய் அருள் புரிவாய்.
சுடலை மாடன் தாயவளே பேச்சியம்மா,
சுடலை மாடசாமியே பேச்சியம்மா.
ஆதிசக்தி அம்சம் கொண்ட பேச்சியம்மா,
ஆதிசக்தி அம்சம் கொண்ட பேச்சியம்மா.
ஆதரிப்பாய் தேவி அம்மா,
ஆதரிப்பா தேவி அம்மா,
அன்பு பிள்ளைகளை காப்பாயம்மா. அம்மா.
ஆதரிப்பா தேவி அம்மா, ஆதரிப்பாய் தேவி அம்மா, அன்பு பிள்ளைகளை காப்பாயம்மா.
முக்கண்ணன் புத்திரனே முண்ட சுவாமி,
கண்ணல் மூர்த்தியரே முண்டசாமி,
அந்த முக்கண்ணன் புத்திரனே முண்ட சுவாமி,
முக்கண்ணல் முத்திரனே முண்டசாமி,
முண்டமாக உருண்டவரே முண்ட சுவாமி,
முண்டமாக உருண்டவரே முண்டசாமி,
சுடுகாடு தனில் கோவில் கொண்ட சுவாமி,
சுடுகாடு கோவில் தனி முண்டசாமி,
சுடலையோடு துள்ளியாடும் முண்ட சுவாமி,
சுடலையோடு துள்ளி ஆடி முண்டசாமி,
வில்லெடுத்து பாட வந்தோ
இல்லடித்து பாட வந்தோ,
வீரமோடு துள்ளி வரணும்.
இல்லடித்து பாட வந்தோ, இல்லடித்து பாட வந்தோ, வீரமுடன் துள்ளி வருவோம்.
பத்து மாதம் சுமந்து பெற்ற மாதாவின் பாதம் பணிந்து,
பத்து மாத சுமந்து பெற்ற மாதாவை பதம் பணிந்து,
தாய் தந்தை பாதம் பணிந்து சுடலை மாடனை பாட வந்தோ.
தாய் தந்தை பதம் பணிந்து சுடலை மாடனை பாட வந்தோம்.
மாதாபிதா பாதம் பணிந்து
மாதாபிதா பதம் பணிந்து,
சுடலை மாட சுவாமி பாட வந்தோ.
மாதாபிதா பதம் பணிந்து மாதாபிதா பாதம் பணிந்து சுடலை மாடசாமி பாட வந்தோ.
யாரை நான் மறந்தாலோ,
அப்படி நான் மறந்தாலோ,
யாரை நான் மறந்தாலோ,
யாரை நான் மறந்தாலோ,
என் குருவை மறப்பதில்லை.
என் குருவை மறப்பதில்லை.
நாங்கள் உண்ணுவதை மறந்தாலோ,
உண்ணுவதை மறந்தாலோ,
நல்ல உறக்கம் அதை மறந்தாலோ,
உறக்கமதை மறந்தாலோ,
வில்லிசையை கற்றுக் கொடுத்த
வில்லிசையை கற்றுக் கொடுத்து
இந்த வில்லு பாட்டு சொல்லி தந்த
வில்லு பாட்டு சொல்லி தந்தே,
என் குருவை மறப்பதில்லை.
வில்லிசையை கற்று தந்தே, வில்லு பாட்டை கற்று தந்தே, என் குருவை மறப்பதில்லை.
குருநாதன் பாதங்களுக்கு பாதங்களுக்கு
குருநாதர் பதங்களுக்கு பாதங்களுக்கு
கோடி கோடி வணக்கங்கள் வணக்கம் ஐயா.
கோடி கோடி நமஸ்காரங்கள் வணக்கம் ஐயா.
ஆசானின் பாதங்களுக்கு பாதங்களுக்கு
ஆசானின் பதங்களுக்கு பதங்களுக்கு
எங்கள் அனந்த கோடி நமஸ்கார நமஸ்காரம்.
எங்கள் அனந்த கோடி நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஆசானின் பாதங்களுக்கு
ஆசானின் பாதங்களுக்கு
அனந்த கோடி நமஸ்காரம். ஓ ஓ.
ஆசானின் பதங்களுக்கு ஆசானின் பதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
கையெடுத்து நாம் வணங்க வேண்டிய முதல் தெய்வங்கள் இந்த மண்ணுலகிலே மனிதனாய் நம்மை பிறவி செய்து பாலூட்டி தாலாட்டி சீராட்டி பல இன்னல்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் துயரங்கள் அத்தனையும் கடந்து நல்லொரு மனிதனாய் இந்த மண்ணுலகில் நம்மை வாழ வைத்த பெற்ற தாய் தந்தையை பணிந்து தாய் தந்தையினுடைய அருள் ஆசையை முதலில் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு தெய்வத்தை பாடுவதற்கு சொன்னார்கள், குருவை பாடுவதற்கு சொன்னார்கள்.
ஆ ஆமா, கடந்து ஆமா பணிந்து ஆமா ஆ சரி அப்படி
மாதா பிதா குரு தெய்வம் என்று மனித வாழ்க்கையை மிக அற்புதமாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள்.
என்று எப்படி எப்படி ஆ
எல்லோரும் பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையை பணிந்து அந்த தாய் தந்தையினுடைய ஆசையோடு இந்த உலகில் நல் மனிதனாக நாம் வாழ்வோம்.
பணிந்து ஆமா ஆ சரி ஆமா
கலைகளை வித்தைகளை சொல்லிக் கொடுப்பவன் குருநாதன்.
குரு அருள் இல்லையே தெய்வத்தின் திருவருள் கண்டிப்பாக இல்லை.
ஆ சரி.
பன்னரும் வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் குருவருள் இல்லையே திருவருள் இல்லை.
அப்படி ஆ
காடு மலைகள் செல்ல வேண்டாம், கால நேரம் பார்க்க வேண்டாம்.
அப்படி ஆமா.
குருவினுடைய அருள் இருந்தால் சகல வாக்கியங்களும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும்.
ஆ ஆமா, கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த வில்லிசை தெய்வங்களுடைய முன்னால் அமர்ந்து தெய்வ பக்தர்களுடைய முன்னால் பாடி தெய்வத்தினுடைய சரிதத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவையும் குடிகொண்டிருக்கும் தெய்வங்களுடைய ஆசியையும் அருளையும் பெறக்கூடிய கிராமிய கலைகளிலே மிகச் சிறந்த ஒரு கலை நம்பர் ஒன் இந்த வில்லிசை.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. சரி. ஆமா. வில்லிசை
எத்தனை காலங்கள் சென்றாலும் இந்த உலகம் விஞ்ஞானமயமாக வளர்ந்தாலும் இதுபோல ஒவ்வொரு ஆலயத்தின் சன்னிதானத்திலும் இந்த வில்லிசை குழுவினர் இந்த வில்லிசையை நிகழ்த்தி கொண்டே இருப்பார்கள்.
சென்றால் ஆமா. ஆ சரி. ஆ ஆமா.
காலத்தால் அழியாத காவிய கலை இந்த அற்புத கலை.
ஆ அப்படி
இந்த வில்லிசை எனக்கு சொல்லித்தந்த என்னுடைய முதல் குருநாதர் பார்வதிபுரம் பெருவிளை ஊரை சார்ந்த அமரர் திரு சுப்பையா செட்டியார் அவர்களுக்கும், மேலும் பல கதைகளை எனக்கு கற்பித்து மிகச்சிறந்த கலைஞனாக என்னை உருவாக்கிய அமரர் கடுக்கரை வாழுகின்ற நாஞ்சில் கவி திரு கே ஓ மகாதேவன் பிள்ளை அவர்களுக்கும், எல்லாம் வல்ல சுடலை மாடசுவாமியினுடைய ஆவணி மாத சிறப்பு திருவிழாவிலே ஐயனுடைய வாசலிலே வில்லிசைத்து பாடுவதற்கு அந்த ஆண்டவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆ சரி. ஆ உருவாக்கிய ஆ சரி. ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அன்பு பக்தர்களும் நண்பர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் தாய்மார்களும் பெரியோர்களும் அனைவரும்
ஆ ஆமா.
இந்த வில்லிசைக்கு ஆதரவு தந்து எங்களுடைய ஜீவா வில்லிசையை சிறப்பிக்குமாறு சிறந்தாழ்ந்து கேட்டுக்கொண்டு குருநாதருடைய கோடி கோடி நமஸ்காரங்களை அவருடைய பொற்பாதங்களுக்கு சமர்ப்பித்துவிட்டு எல்லாம் வல்ல மாரி முத்தாரம்மையினுடைய ஒரு பாடலை பாடி சாஸ்தாவினுடைய கதையை சிறிது நேரம் பாடிக்கொண்டு அதற்கு பிறகு சுடலை மாடசுவாமியினுடைய திருக்கதையை பக்தர்களுக்கு பக்தியோடு நாங்கள் படைக்கின்றோம்.
ஆ ஆமா. சரி. ஆ ஆமா.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவா, தாலாட்டு பாட வந்தோ பாராட்ட நீ வருவா, தாலாட்டு பாட வந்தோ பாராட்ட நீ வருவா. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை அதங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கட்டியை கைதொழுவோர்க்கு பார்வதிபுரம் குடிகொள்ளும் மாரிமுத்தாரம்மையை கைதொழுவோர்க்கு முத்தாரம்மையை கைதொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆ
அப்படி
ஆ ஆ ஆ
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவான்.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
சீராட்ட வந்திடுவாய். தாலாட்டு பாட வந்தோ தாலாட்டு பாட வந்தோ பாராட்ட நீ வருவாய். தாலாட்டு பாட வந்தோ பாராட்ட நீ வருவாய்.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தாலாட்டி பாட வந்தோ பாராட்ட நீ வருவாய். தாலாட்டி பாட வந்தோ பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.
அடுக்கென வரும் துயரை அறுத்தெறியும் அம்பிகையே.
அடுக்கென்ன வரும் துயரை அறுத்தெறியும் அம்பிகையே.
அம்மா உன்னை வணங்கி வந்தால் அருளை அள்ளி தருபவளே.
அம்மா உன்னை வணங்கி வந்தால் அருளை அள்ளி தருபவளே.
அக்காளும் தங்கையுமாய் எட்டு பேராய் அவதரித்தாள்.
அக்காளும் தங்கையுமாய் எட்டு பேரை அமரரித்தாய்.
அட்டகாளி எட்டு பேராய் அக்கினியில் அவதரித்தாள்.
அட்டகாளி எட்டு பேராய் இனியில் அவதரித்தாள்.
அம்மா உன்னை வணங்கி நாங்கள், அம்மா உன்னை வணங்கி நாங்கள் ஆனந்தமாய் பாட வந்தோம். தேவி எங்கள் முத்தாரம்
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்து ஏடுவாய்.
போடு போடு
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்து ஏடுவாய்.
தாலாட்டு பாட வந்தோம்.
பாராட்டி பாட வந்து பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்து ஏடுவாய்.
பக்கத்திலே சுடலை மாடன் பாங்குடனே காவல் கொள்ள.
பக்கத்திலே சுடலை மாடன் பாங்குடனே அமர்ந்து
அம்மைக்கு பக்கத்திலே மாயாண்டி மதிப்புடனே காவல் கொள்ள.
பக்கத்திலே மாயாண்டி படிப்புடனே காவல் கொள்ள.
அக்காளும் தங்கையுமாய் ஆனந்தமாய் குடிகொள்வாள்.
அக்காளும் தங்கையுமாய் ஆனந்தமாய் குடிகொள்வார்.
உச்சினி மகாளியோடு உச்சினி மகாளியோடு உக்கிரமாய் குடிகொள்வாள்.
உச்சினிம காளியோடு உச்சினிம காளியோடு உக்கிரமாய் குடிகொள்வார்.
உச்சினி மகாளியோடு உக்கிரமாய் குடிகொள்வாள்.
உச்சினிம காளியோடு உக்கிரமாய் குடிகொள்வார்.
பேச்சியம்மை தேவியோடு பேச்சியம்மை தேவியோடு குடிகொள்ளும் முத்தாரம்மா தேவி.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்தேடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்தேடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்தேடுவாய்.
ஆயிரம் கண்ணுடையாள் ஆதிபரா சக்தியவள்.
ஆயிரம் கண்ணுடையாள் ஆதிபராசக்தி அவள்.
வேப்பிலை கையில் கொண்டு வேடிக்கை காட்டிடுவாள்.
வேப்பிலை கையில் கொண்டு வேடிக்கையாய் காட்டிடுவாள்.
தீராத நோய் பிணியை திருநீரால் தீர்த்திடுவாள்.
தீராத நோய் பிணியே திருநீரா தீர்த்திடுவார்.
செவ்வரளி மாலையிட்டு தேவி அவள் வந்திடுவாள்.
செவ்வரளி மாலையிட்டு தேவி அவள் வந்திடுவாள்.
சிவப்பு பட்டுடுத்து சிவப்பு பட்டுடுத்து சிங்க வாகனத்தில்
சிகப்பு பட்டுடுத்து சிகப்பு பட்டுடுத்து சிங்க வாகனத்தில்
சிவப்பு பட்டுடுத்து சிங்க வாகனத்தில்
சிகப்பு பட்டுடுத்து சிங்க வாகனத்தில்
வீரமோடு அமர்ந்திருக்கும் வீரமோடு அமர்ந்திருக்கும் ஆதி முத்தாரம்மை நீயே தேவி.
தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய். பாராட்டி பாட வந்தோம், பாராட்டி பாட வந்தோம், பாராட்ட நீ வருவாய். தேவி எங்கள் முத்தாரம்மா சீராட்ட வந்திடுவாய்.